அனைவருக்கும் இனிய வணக்கம். மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அக்டோபர் 12க்கு பிறகு மிகப்பெரிய அதிசயம் நடக்க இருக்கிறது. இனி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ மழைதாங்க. நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க தேடி அலைஞ்சிருப்பீங்க பல நாட்களா, செல்வம் என்னைக்கு கிடைச்சிருமா, நாளை கிடைச்சிருமா, உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகள் நாளைக்கு தீந்துருமா, இல்லை இன்னைக்கு தீந்துருமா அப்படின்னு நிறைய கனவுகளோடு எண்ணங்களோடு இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எப்படியாவது வெற்றி பெறணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான சரியான நேரம் காலம் என்பது இப்போ வரைக்கும் அமையாம ரொம்ப மன வருத்தத்துல இருப்பாங்க. ஆனா நிச்சயமா அதற்கான தீர்வுங்கிறது கிடைக்க போகுதுங்க. சரியா அக்டோபர் 12க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் நடக்க போகுது. முழுக்க சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க வாழ போறீங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க செய்றீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சரிங்க, எல்லாத்தையும் நீங்கள் தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறி நன்மையை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைத்துவிடும். இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க செய்யாம தவிர்க்க போறீங்களா? நிச்சயமா கூடாது. அதாவது மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான நேரம் உங்களுக்கான காலம் என்பது இப்போது அமைந்திருக்கிறது. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. அதனால குழப்பம் அடைய வேண்டாம். முழுமையான மனசோட நம்பிக்கையுடனும் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சாங்கனாலே போதுங்க. எல்லாம் உங்களுக்கான நேரம் உங்களுக்கான காலமாக மாறி நன்மைகள் பெற ஆரம்பித்துவிடும். சரி, மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது என்பதை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசிக்கார நண்பர்களே, இந்த மிதுனத்தினுடைய அதாவது பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் அப்புறம் நட்சத்திரங்களை பார்க்கும்போது மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசணம் 1 2 பாதங்கள். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில கிரகநிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசியில கிரகநிலை ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் தைரியவீரிய ஸ்தானத்தில், புதன் சுகஸ்தானத்தில், சூரியன் சுக்கிரன் கேது பாகிஸ்தானத்தில், சந்திரன் சனி தொழில் ஸ்தானத்தில், ராகு அயன சயன போகஸ்தானத்தில், குரு கிரகநிலையில் அமைந்து ஒரு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில அதாவது பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த மாதம் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புதனில் சந்திச்சுக்கிட்டு இருக்கார். ஆக்கப்பூர்வமான யோசனைகளை தோற்ற வைப்பார். புதன் நாளே அனைவருக்கும் தெரியும். புதன் எந்த அளவுக்கு அறிவு, ஆற்றல், சக்தி எல்லாத்திலுமே வீரியம் மிக்கவராக இருப்பவர் தான் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவானுடைய உங்களுடைய வாழ்க்கையில சஞ்சரிப்பதால் நிச்சயமா எல்லாத்திலையும் உங்களுடைய ஆதிக்கப்பூர்வமான விஷயங்களை செலுத்த முடியும்.
பேச்சில் கடுமையாக அதிகரிக்கலாம். மற்றவருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. தொழிலில் கொஞ்சம் மந்த நிலைமை ஏற்படும். பழைய பாக்கிகள் எல்லாத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில வசூல் செய்ய முடியும். ஆர்டர்கள் போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில நன்மைகள் நடக்கும். உத்தியோகத்தில் போறவர்களுக்கு வீண் அலைச்சல் என்பது இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மேலதிகாரிகள் உங்களை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். நீங்க யார் மேல அதிகமா அன்பு வச்சு அவங்க உங்களுக்கு வேணும், உங்க கூட வாழ நினைக்கிறீங்களோ அவர்கள் உங்களை பிரிந்து செல்வதற்கான காலமும் அமைகிறது. யாரால் நீங்க அதிக அளவுல துன்பப்பட்டீங்களோ அவங்களாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் நடக்கும். ஒருத்தர் உங்களுக்காக இருப்பார் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நிச்சயமா யாரும் உங்களுக்கானவராக இருக்க மாட்டார்கள். எல்லோரும் உங்களிடமிருந்து எல்லாத்தையும் பறிக்கக்கூடிய நபராக மாறிவிடுவார்கள். இந்த காலகட்டங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு மற்றவங்க மேல அன்பு பாசம் செலுத்துறீங்களோ அதே அளவுக்கு உங்க மேல யாரும் செலுத்த மாட்டாங்க. நீங்க நம்பி நம்பி ஏமாறக்கூடிய காலங்களும் இப்போது இருக்கிறது. நீங்க அதிகமா உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டங்களை ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்கிறது தவிர்ப்பது இந்த மிதுனராசிக்கு சிறந்தாக இருக்கும். முக்கியமா மிதுனராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற முழு பிரச்சனைகளுக்கு காரணமே நீங்க தான். நீங்களே எல்லாத்தையுமே செஞ்சு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அனுப்பிப்பீங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் தப்பு தப்புன்னு பேசிக்கிட்டா அதுலேருந்து மாற்றம் உண்டாயிருமா? கிடையாது. அதனால மிதுனராசிக்கார நண்பர்களே, நீங்க தான் உங்களை மாத்திக்க பார்க்கணும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டில் அதிகப்படியான குடும்பத்துக்குள்ள சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உத்தியோகத்தில் போறவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். முக்கியமாக சொல்ல வேண்டும், உத்தியோகத்தில் போறவர்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத குழப்ப சண்டைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. முக்கியமா நீங்க நம்பின ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உங்க கூட அதிகமா சண்டை போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்களுக்கு நீங்க செல்லும் போது, வாகனங்களை செல்லும் போது கொஞ்சம் பார்த்து செல்வது சிறந்தாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வாகனங்கள்ல செல்லும் போது உங்களை அறியாமலே நீங்க ஒரு சில சரியா சிக்கல்களை நீங்க சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதால வாகனங்கள்ல செல்லும் போது இந்த மிதுனராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்து செல்வது சிறந்ததாக இருக்கும். உடல் போன்ற விஷயங்கள்ல உபாதைகள் ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்வதற்கும் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வதற்கும் சிறந்ததாக இருக்கும். முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரையும் அதிகமா நம்ப வேண்டாம். உங்களுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேச்சுக்களை குறைச்சிப்பது நல்லது. நீங்க அதிகப்படியான பேச்சுக்களால் உங்களுடைய வாக்குவாதங்கள், உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே சண்டைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் மற்றவர்களிடம் பேசக்கூடிய விஷயங்களை நீங்க குறைச்சிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் சரி, அதாவது நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுவது சிறந்ததாக இருக்கும். தேவையில்லாத நபர்களை நம்பி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சால் அது உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் லாபகரமாக ஒரு விஷயத்தை அடையணுன்றதுக்காக மற்றவங்களை எந்த ஒரு விஷயத்தையும் கோர்த்து விட்டுறாதீங்க. அப்படி செய்வதும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் துன்பங்களை நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம்.
அது மட்டுமல்ல மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ஆற்றல் வாய்ந்த சக்திகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை மட்டுமில்லை, உங்களுடைய சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றத்திற்கு இந்த மாத காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில நன்மைகள் நடந்தாலும் ஒரு சில கஷ்டங்கள் நடக்கக்கூடிய காலங்களாக மிதுன ராசிக்கு இப்போது அமைகிறது. உங்களுக்கான வாழ்க்கை காலங்கள் எல்லாம் மாறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதால் நீங்கள் பொறுமையாகவும் சூட்சமாகவும் செயல்பட்டால் இந்த மிதுனத்தின் மிகப்பெரிய வெற்றிகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் பெறுவதற்காகவாவது ஒரு சில நேரங்களில் நீங்கள் மற்றவங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்வதோடு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்காகவும் நீங்கள் சில விஷயங்கள் செய்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காலங்கள் தான், நேரங்கள் தான் இப்போது அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த அக்டோபர் 12க்கு பிறகு ஒரு சில நன்மைகள், ஒரு சில மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும். செல்வமழை நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். பணப்பிரச்சனை என்பது இனி உங்களுடைய வாழ்க்கையில எப்போதும் இல்லாமல் இருக்க போகுது. அதை உறுதியாக சொல்ல முடியும். மற்ற விஷயங்களை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக இருக்க தான் போகுது. அதெல்லாம் நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? மற்ற விஷயங்கள் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும் என்று எதிர்பார்த்தால் கண்டிப்பாக அது இருக்காதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லதாக இருக்கும். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கை காலங்கள் என்பது இப்போது மாறும் என்பதை நீங்கள் எதிர்பார்த்து காட்டிக்கொண்டிருந்தால் நிச்சயமா உங்களுக்கான காலம் என்பது வந்துவிட்டதுன்றதை உறுதியாக சொல்லிக்க முடியும். நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். மிதுன ராசிக்கான ராசி பலன்களை இப்போது நாம் பார்த்து தண்ணி கொண்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் எனிலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் நீங்கள் இந்த ஒரு பதிவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு விஷயத்தை பார்க்க சொல்லுங்க. நிச்சயமா அவங்களுக்கும் இது கண்டிப்பா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.